விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். பதினைந்தாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, தை மாதம் இரண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், குறிப்பா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூச நட்சத்திரத்துல காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். த்விதியை திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மூல நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்னைக்கு மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், இந்த மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது படுத்திருக்கிற காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க விஷ்ணு ஆலயங்கள்ல துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை, பழங்கள் சமர்ப்பணம் செய்கிறது, மேலும் சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இன்னைக்கு நாள்ல இருக்கும். இப்படி சந்திரன் பூசம் ஆயுள்யம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உறவுகளுடன் உன்னதம். வா, நான் பணம் காசு சம்பாதிச்சாலும், என்ன ப்ரமோஷன் வாங்கினாலும், என்ன துட்டை என்னாலும், என்ன பணத்தை என்னன்னாலும், இந்த பணம் கடைசியில ஒரு உறவை போய் தொடும் பொழுது எத்தனை மகிழ்ச்சி, சந்தோஷம், கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வர அளவுக்கு உறவுகள்கிட்ட உன்னதமான நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளை பிள்ளைகள், துணைவியார் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி. இந்த பங்கு போங்கு, இந்த அரிசியும் உமியும் கொண்டு வா ஊதி ஊதி சாப்பிடுவோங்கிற கதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் நான் அரிசி எடுத்துட்டு வருவேன், நீங்க வெல்லம் எடுத்துட்டு வாங்க, வேணா சேர்ந்து காய்ச்சலாம், நான் நேத்திக்கே பொங்கல் கிண்டிட்டோம்ல அப்படி இன்னைக்கும் உறவுகளை பொங்கல் கிண்ட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் ஒரு அசதி, ஒரு அயர்வு, ஒரு பிரயாண களைப்பு அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், இவங்கெல்லாம் கூட நட்பு பாராட்ட வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். அதுல கட் அண்ட் ரைட்டா இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, கொஞ்சம் தொய்வா காணப்பட்டு அதற்கப்புறமேல் காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. எப்ப பார்த்தாலும் நமக்கு மட்டுமே இந்த ஜாயிண்ட்ல எல்லாம் வலிக்கும். முழங்கால்ல, முழங்கையில, மூட்டுல, கால் பாதத்துலப்பா கொஞ்சம் அமுக்கி விட்டா பரவாயில்லையே அப்படின்னா அசந்து அயர்ந்து போக வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்த ஐயா செய்யறது தான் சொல்வேன், சொல்றது தான் செய்வேன், ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி இந்த பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும். நாளை நம்பிக்கையுடன் நகர்த்த வேண்டிய அமைப்பு. டேலண்ட் இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், கெட்டிக்காரத்தனம் இருக்கும், காரியம் சாதிக்கிற சாதுரியம் இருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இன்னைக்கு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். குடும்பத்துல ஒரு அந்யூன்யம் ஏற்படும், குடும்ப உறவுகள் இடையே மகிழ்ச்சி ஏற்படும். அதே மாதிரி புத்துணர்வு, ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண வேண்டிய தருணங்கள் சார். ஃப்ரெஷ்ஷாக, ஆமாம், இந்த பச்சை பசுமை, நீர்நிலைகள், இந்த கெட் டுகெதரு, அப்புறம் இந்த ஃபங்க்ஷனு, ஒன்றா சேர்றது, அக்கம் பக்கத்தினருடன் ரவுண்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி. அதாங்க டூரு டூரு, பிக்னிக்கு பிக்னிக்கு, நீங்கள் அதை எடுத்துட்டு வாங்க, நாங்கள் இதை எடுத்துட்டு வரோம், சேர்ந்து சாப்பிடுவோம், சேர்ந்து சமைப்போம், சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சேர்ந்து அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்த சந்திரன் உங்க ராசியில தான் இன்னைக்கு முழுசுமே சஞ்சாரம் செய்ய போறார். அப்ப சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, பிள்ளைகள்கிட்ட கண்டிப்பு, நான் கோடு போட்டேன்னா அதை தாண்டக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி நல்ல புரிதல், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், பக்கா அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான தருணம். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு பெரிய அளவுக்கு வேலை செய்யும். டேலண்ட் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. நீங்க போட்ட கணக்கு கணக்கு கச்சிதமா இருக்கும். Budgeting, costing, planning, measurement, man hours planning, யார் லீவ் போடுறா, யார் வரா, எப்படி போகலாம், எப்படி எடுக்கலாம், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான திட்டங்கள் அனைத்து பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். கை மேலே டிக்கெட் வந்திருக்கும்னா பார்த்துக்கங்களேன், டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகும் கடகராசி நேர்லயே. அதுதான் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி மேனுவல் டிக்கெட்டாக போடுங்க, இ டிக்கெட்லாம் வேண்டாம். மேனுவல் டிக்கெட்னா ஏதோ சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணியாவது போயிடலாம். இப்படி டிராவலில் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பாக இருக்கும். டிராவல் இல்லை, டிராவலுக்கான ஏற்பாடு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் கை குடையுது, கால் குடையுது, கழுத்து வலி. உங்களை யார் நேத்திக்கு பச்சை தண்ணியில குளிக்க சொன்னது? உங்களை யார் நேத்திக்கு ஜில்லுன்னு சாப்பிட சொன்னது? அலைய சொன்னது? தூரமா போயிட்டு வர சொன்னது? கும்பல்ல போலாமா? கும்பல்ல மாட்டலாமா? கம்முன்னு இருந்த இடத்துல இருந்தே கும்பிட்டுக்க வேண்டியது தானே. அடுப்படியே திருப்பதி, ஆம்பளையானே குல தெய்வம், வாசப்படியே வைகுந்தோன்னு இருந்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வருமா? கூட்ட நெரிசல்ல சிக்கிக்கிட்டு வலி, வேதனை, அவஸ்தை, அலைச்சல், மன உளைச்சல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வாகன நெருக்கடி அப்படிங்கிறது வண்டியை எங்க பார்க் பண்றதுன்னு தெரியாம தலை சுத்தி போக வேண்டிய தருணம். சார் இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்கள் இன்னைக்கு கண்ணில் போடுவாங்க, உங்களை கைட் பண்ணுவாங்க, உங்களை திருப்பி விடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாருங்க லீவா இருக்கு, ரெஸ்டா இருக்கு, பாடுபடுறாங்கல்ல தூக்கம் இல்லாம. அப்ப அந்த மாதிரி தூக்கம் இல்லாம கொஞ்சம் பாடுபட வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். தூக்கம் கெடும், நேரம் கெட்ட நேரம், அப்போ சாப்பாடு கெட்ட சாப்பாடு அப்படின்னு ஒன்று பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறதோ, லஞ்சை ஸ்கிப் பண்ணுறதோ, இல்லை டின்னரை ஸ்கிப் பண்ண வேண்டிய அமைப்போ சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் இவ்வளோ பாடுபட்டு மூச்சை போட்டு எஃபர்ட் போட்டு இவ்வளோ அலைஞ்சு திரியுது எதுக்குன்னா அந்த கொஞ்சோண்டு சந்தோஷத்துக்காக தான் சார். அந்த சந்தோஷம் நிறைவாக கிடைக்க வேண்டிய தருணம். அடுத்தவர்கள் உங்களை பார்த்து பெருமைப்படுவார்கள். உங்க சகோதர சகோதரிகள், தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்து ரொம்ப பெருமைப்படுவாங்க. உங்க சிநேகிதர்கள், சிநேகிதிகள் உங்களை கண்டு பெருமை கொள்ள வேண்டிய ஒரு தருணம். அவர் இல்லைன்னா நான் இல்லை, அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு பொருளாதார பரிவர்த்தனைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், இதன் மீது ஈர்ப்பு இருக்காது. ஆனா கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும்ல, கொஞ்சம் ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கணும்ல, கெத்து நல்லா இருக்கணும்ல, சட்டை அயன் பண்ணி கிடைச்சிரும், இது போதுமே, இதை வச்சுட்டு கொஞ்சம் சமாளிச்சுக்கலாமே. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். கன்னிராசி நேயர்களே, வல்லவன் வல்லவி, தைக்க வல்லவி, விற்க வல்லவி, எல்லாத்துலேயுமே வல்லவன் வல்லவி தான். ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் இருக்கும். ஒன்னே ஒன்று, பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், கோபப்படுறேன், பணம் கொஞ்சம் காலதாமதமாக வரும். உங்க ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் காலதாமதமாக தான் பொருளாதாரத்தை கொடுப்பார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த பொருளாதாரத்தை பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது நிச்சயம். காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை வந்து மறையும் அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சோ எனக்கு இதை கேட்கறதுக்கு கூட நேரம் இல்லை, நிற்கத்தான் நேரம் இல்லை, செய்யத்தான் வேலை இல்லைன்னா பாருங்களேன் அப்படின்னு வேலை வேலை தலைக்கு மேலே அப்படின்னு ரவுண்ட் அடிக்கிறது, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ஃபம்பிள்னஸ், முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறது, பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறது, ஆட்டை தூக்கி மாட்டில் போடு, மாட்டை மாட்டை தூக்கி ஆட்டில் போடு, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடு. ஒரு படத்துல வடிவேலு ரஜினிகாந்த் படத்தோட கிளைமேக்ஸை மாத்துவாரு. டேய் பாட்சா படத்துல வில்லையாரு ரகுவரை, அருணாச்சலம் படத்துல வில்லையாரு ரகுவரை, கிளைமேக்ஸை மாத்து, இந்த மாதிரி சமாச்சாரத்தை மாத்து, அப்படி இப்படி மாத்தி எல்லாம் போட்டு இப்படி இப்படி மாத்தி போட்டு காரியத்தை செய்ய வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட் வராது, லாஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட் வந்துடும், ஃபர்ஸ்ட் திங்ஸ் லாஸ்ட்டுக்கு போயிடும். சொல்லும் போதே இவ்வளோ குழப்பமா இருக்கே, அப்போ உங்களுக்கு எவ்வளோ குழப்பமா இருக்கும். இப்படி குழப்பத்தோட தான் நான் வாழ்றேன், பார்த்துக்கங்க கார்த்திக் சார் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஆனா அடுத்தவங்களுக்கு தெரியாதே. டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, அச்சோ மாத்தி வச்சுட்டோமே, மாத்தி பண்ணிட்டோமே, இதை முன்னாடி கொடுத்துட்டோமே, சரி பரவாயில்ல, முன்னாடினா என்ன பின்னாடினா என்ன, கொடுத்தா ரைட்டு அப்படின்னு கொடுத்தா ரைட்டுங்கிற விஷயம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும்.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பத்தி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் கண்டிப்பா இருக்கும். அப்ப நிதி இழக்கக்கூடிய அபாயம் அப்படின்னு பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் இந்த ரணகலத்துலேயும் எவ்வளோ கிளிகள் போட இருக்கீங்க. என்ன டென்ஷனு, என்ன புடப்பிடப்பு, யார் யாரெல்லாம் வராங்க, என்னென்ன காரியம்லாம் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிட்டு வரணும். ஆனா பாருங்க, உங்களுக்கு என்ன கிளுகிளுப்பு, குசியா இருக்கீங்க நீங்க மட்டும். ஆனா நம்ம எப்பவுமே ஜாலியா இருக்கிற ஆள் தான், டல்லடிக்கிற ஆள்லாம் கிடையாது. சிரிச்சுட்டே இருப்போம். பிரகாசமா இருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பர்சனல் கேர் ஐட்டம்ஸினுடைய ஒரு பர்ச்சேஸ் அப்படிங்கிறது ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அட வேற ஒரு கல்ச்சரான ஃபுட்டு தான் தான் பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த மசாலா சாதம், இந்த கொழுப்பு சாதம், இந்த விருந்து இதெல்லாம் பார்த்தா உடனே அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு கேப் விட்டு போதும். அப்புறம் செரிக்கணும்ல, ஜோடா வாங்கியார தெரியுமா இந்த இஞ்சி சாறு, எலும்புச்சம்பளம், கொஞ்சம் அந்த சூடா சாப்பிட்டா செரிச்சிருமாமே அப்படின்னு இந்த செரிக்கிறதுக்கான தருணங்கள் அப்படிங்கிறதுலாம் ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க தாங்க இன்னைக்கு சீஃப் கெஸ்ட். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல், பாடி டய அப்பா என்ன என்னை கூப்பிடாதீங்கப்பா ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அலைச்சல். இந்த சில்னஸ்ன்னு பார்த்தாலே ஜில்லுன்னு இருக்கே அப்படிங்கிற ஒரு தருணங்கள், விமர்சனங்கள், கேலி கிண்டல் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். என்ன அர்த்தம்னா உங்களை பார்த்து அவங்க பொறாமப்படுறாங்கன்னு I think பண்றேன். தனுசு ராசி நேயர்களே நீங்களும் இன்னைக்கு I think பண்ணாதீங்க. பொறாமை நிறைந்த உலகம் இது, போட்டி நிறைந்த உலகம் இது. வம்புக்கு இழுப்பாங்க, கொஞ்சம் பதட்டங்கள் நிறைய இருக்கும். லாஸ்ட் மினிட்ல ஓட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும். முடிந்த வரைக்கும் அதை ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணுங்க. சிநேகிதர்கள் சிநேகிதர்கள் வாய் துடுக்கா பேசினா கூட மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வழிப்போம். அட போப்பா, அது தட்டி விட்டு போக வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த அன்புக்குரிய துணை மட்டும் நம்ம கிட்ட பக்கபலமா நின்றுட்டாங்கன்னா இந்த உலகத்தையே ஜெயிச்சிடலாம். அவங்க மட்டும் வம்பு பண்ணிட்டாங்கன்னா ஒரு சின்ன துரும்ப கூட நம்மால அசைக்க முடியாது. அன்பின் அடிப்படையில தான் இந்த உலகம் இருக்கே தவிர அன்பு பாசம் இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல சார், ஆனா அதெல்லாம் தான் நம்மளை ஜெயிக்க வைக்குது. இவங்க மட்டும் பக்கத்துல நின்னுட்டா போதும், பக்கத்துல இருந்துட்டா போதும் அப்படின்னு இந்த பக்கத்துல அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கும். அட திரும்பி பாருங்களேன், அந்த பக்கத்துலேயே தான் நின்று கேட்டுட்டு இருப்பாங்க அவங்க தான். இந்த ஒரு டம்ளர் காஃபி, ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரு இருபது ரூபாய் பத்து ரூபாய், அது பாருங்க எவ்வளோ ஒரு சந்தோஷம் கொடுத்துருது. அதே மாதிரி உணவுப் பொருள் பரிவர்த்தனை, உணவுப் பொருள் பரிமாற்றம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். பசுக்கள் கூட்டமா பார்க்கிறதே ஒரு சந்தோஷம் தான். அதே மாதிரி வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டிசிஷன் மேக்கிங் ரொம்ப பிரமாதமா இருக்கும். இன்னைக்கு டயர்டாக மாட்டீங்க. சுறுசுறுப்புங்கிறது கூடவே இருந்துகிட்டு இருக்கும். இத்தனை நாள் இருந்த டயர்ட்னஸ்லாம் இன்னைக்கு போயிடும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். அதே மாதிரி மிகைப்படுத்தி பேசுறது வேண்டாம். யாரையும் வம்புழுக்க வேண்டாம். வம்புழுக்கிறதுக்கு இந்த உலகம் இல்லை. முடிஞ்சா நம்ம நம்மளை சரி செய்து இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்டா நீங்க பண்ற விஷயம் மாட்டிப்பீங்க. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை தொடர்ந்து இருக்கும். ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோம்னா அப்படியே சாப்பிடக்கூடாது. நேரம் தவறி உணவு எடுத்துக்க கூடாது. காலம் தவறி உணவு எடுத்துக்க கூடாது. நேரம் கெட்ட நேரத்துல இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் சாப்பிடக்கூடாது.
சார் ஆசையா இருக்கு சார், என்ன பண்ணுறது சார், கலர் கலரா இருக்கு சார், ஸ்நாக்ஸ் வேற நித்தி வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஸ்வீட் வேற வாங்கிட்டு வந்துட்டாங்க. பார்த்து அளவா எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். ரெண்டுக்கு மேல சாப்பிடக்கூடாது. Sugar level, pressure level, tension இதெல்லாம் ஏறாம பார்த்துக்கணும். மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி எனக்கு தான் விவரம் தெரியும்னு முன்னாடி போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. பத்தோட ஒன்று பதினொன்று, அத்தோட ஒன்று இதுவும் ஒன்று, நானும் ஒன்றுன்னு இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது கும்பராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் பூஜை, வழிபாடு, புனஸ்காரங்கள், ஆலய தரிசனங்கள், பிரார்த்தனைகள், நம்பிக்கை, சகுன சாஸ்திரம் பெரிய அளவுக்கு வேலை செய்துக்கிட்டே இருக்கும் சார். போற இடத்துல எல்லாம் வரவேற்பு, கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், அனுபவம் கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உடன் இருப்பவர்கள் சொல்லும் ஆலோசனை பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு. அலைச்சல் இருக்கும், வேலை இருக்கும், back to back appointments, meeting, conferences, வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரங்க. அப்ப நல்ல புண்ணிய காரியங்களை தேடி போக வேண்டிய தருணம். ஒரு உதவியாவது, ஒரு நல்லதாவது, ஒரு ஷேரிங்காவது அடுத்தவங்களுக்காக செய்ய வேண்டிய தருணங்கள். உங்கள்கிட்ட இருக்கிறதே கொஞ்சம் தான், உங்கள்கிட்ட இருக்கிறதே கம்மி தான். ஆனா அதையும் கொடுத்து பார்த்து இப்படி கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே அப்படின்னு மீனராசினியர்கள் இன்னைக்கு உங்க கைகள் கர்ண மாமன்னனுடைய திருக்கரம் அப்படின்னா பாத்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.